Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. S I P C மாணவர்களுக்கான சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்குண்டான மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரோந்து வாகனம் சீரியஸ்ல இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்குறோம்? டே ஃபார்ட்டி ஒன்னை பத்தி நம்ம பார்த்துடலாம். என்ன அதை பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ரிப்பீட்டடாக கேட்குற ரத்தம் ரிலேட்டடாக கொஸ்டின் வந்து அதிகப்படியாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ எஸ்ஐ தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக அந்த டாபிக்ல இருந்து கேள்விகளை நம்ம பார்த்துடலாம். சரி, ரத்தம். இந்த ரத்தம் அப்படின்ற டாபிக்ல ஃபர்ஸ்ட் பிளட் நம்ம பிரிச்சோம்னா திரவ இணைப்பு திசுன்னு சொல்லுவாங்க. ரத்தத்தை இணைப்பு திசு, சரிங்களா? அதாவது திரவ இணைப்பு திசு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம ரத்தத்தை பேசிக்கா இரண்டு வகையா நம்ம வகைப்படுத்தலாம். ஒன்று பிளாஸ்மா, இன்னொன்று ரத்த செல்கள். ரத்த செல்கள். இந்த பிளாஸ்மா எவ்வளோ சார் இருக்கும் அப்படின்னா ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் மனிதனுடைய உடல்ல காணப்படும். இந்த ரத்த செல்கள் தான் மூணு வகையா வகைப்படுத்துவாங்க. என்ன சார்? ரத்த சிவப்பணு, red blood cell, white blood cell, அதடுத்து பிளட் பிளேட்லெட்ஸ், ரத்த செல்கள், ரத்த சார் ரத்த தட்டுக்கள், ரத்த தட்டுக்கள் என்று வகைப்படுத்துவாங்க, பிளட் பிளேட்லெட்ஸ். இந்த பிளாஸ்மா என்ன நிறத்துல சார் இருக்கும் அப்படின்னா எல்லோ கலர்ல இருக்கும், மஞ்சள் நிறத்துல இது காரணம். சரி, இது என்ன தன்மையை கொண்டதா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சிறிதளவு காரத்தன்மை கொண்டதா இருக்கும். காரம் எது சார் காரம் அப்படின்னு பார்த்தா இந்த பிளாஸ்மா வந்து காரத்தன்மை கொண்டதா இருக்கும். அப்படி என்ன சார் அந்த பிளாஸ்மாவில் இருக்கு அப்படின்னா குளுக்கோஸ், அதுக்கடுத்து யூரியா, அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு தேவையான புரதம், ஹார்மோன்கள், வைட்டமின்கள், நொதிகள், இது போல இருக்கிற ஏழு விதமான முக்கியமான கூறுகள் உள்ளடக்கினது தான் இந்த பிளாஸ்மா என்று நம்ம அறிகிறோம். இந்த பிளாஸ்மாவை நம்மளுடைய மனிதன் கிட்ட இருந்து இன்னொரு மனிதனுக்கு ரத்தம் எப்படி பரிமாற்றப்படுகிறதோ அதே போல பிளாஸ்மாவை வந்து டொனேஷன் செய்யலாம்.
அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னா, ரத்தத்திலிருந்து பிளாஸ்மாவை பிரித்தெடுக்கும் முறை சென்ட்ரிஃபிகேஷன் மெத்தடு, மைய விலக்கி முறையில தான் இதை பிரிச்செடுக்கிறாங்க. சரி, இப்ப பிளாஸ்மாவை பத்தின தகவல் முழுமையா நம்ம பார்த்தாச்சு. ரத்தத்துல ரத்த செல்களை பத்தி நம்ம பார்க்குறோம். இந்த ரத்த செல்கள்ல மூணு விதமானதுல முதற்கட்டமா இருக்கிறது என்ன அப்படின்னா ரத்த சிவப்பணு. இந்த ரத்த சிவப்பணுக்கள் இந்த ரத்த செல்கள்லயே அதிகமா இருக்கிறது ரத்த சிவப்பணுக்கள். அது மட்டும் இல்லாம இந்த ரத்தம் சிவப்பு நிறத்துல இருக்கிறதுக்கு காரணம் அனைவரும் அறிஞ்சது என்னது? ஹீமோகுளோபின் தான். சரி, இதுக்கு உட்கரு இருக்கா? இந்த ரத்த சிவப்பணுக்கு உட்கரு வந்து இருக்கா அப்படின்னா உட்கரு கிடையாது. அப்ப என்ன இது வடிவத்தை சார்ந்து இருக்குன்னா இருபுறம் குழிந்த தட்டு வடிவம் கொண்டது. இருபுறம் குழிந்த தட்டு வடிவத்தை இது கொண்டதா இருக்குது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வாழ்நாள் காலம் நூத்தி இருபது நாட்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த ரத்த சிவப்பணுக்கள் ஒருவேளை குறைஞ்சா என்ன நோய் ஏற்படும் அப்படின்னா ரத்த சோகை என்னும் நோய் ஏற்படும். சரிங்களா? ஸோ ரத்த சிவப்பணுக்களை பத்தின தகவல் இம்பார்ட்டண்டா இருக்கிறத நம்ம பார்த்தாச்சு. இந்த ரத்த சிவப்பணுக்கள் உருவாகிறது எந்த இடத்துல? எலும்பு மஜ்ஜையில உருவாகுது. இது அழிக்கிறது எந்த இடத்துல இது அழியும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கல்லீரலில் பகுதி அளவும் மண்ணீரலில் பகுதி அளவும் அழியும். இல்ல சார் டென்த்து புக்கில் ஒன்னே ஒன்று தான் சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. கல்லீரலில் பகுதி அளவும் மண்ணீரலில் பகுதி அளவும் அழியும். அதுதான் இம்பார்ட்டன்ட், அதையும் சேர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஒயிட் பிளட் செல்லை நம்ம பார்க்குறோம். இந்த ஒயிட் பிளட் செல் அப்படின்னா சார் ஒயிட் கலர்ல இருக்குமா சார்னா ஒயிட் பிளட் செல் ஒயிட் கலர்ல இருக்காது, அது கலர்லெஸ். ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து கலர்லெஸ் தான். இது எங்கெல்லாம் அதிக அளவு காணப்படும் அப்படின்னா கல்லீரல், அடுத்து நிணநீர் முடிச்சுகள், அடுத்து போன் மேரோ, இது மாதிரி இருக்கிற தைமஸ், இது எல்லாத்துலேயுமே அதிக அளவில் இது காணப்படும். இது என்ன வடிவம் கொண்டது? அமிபாய்டு வடிவம் கொண்டது. அமிபாய்டு வடிவம், அமீபா போன்று நகரக்கூடியது, அமிபாய்டு வடிவம் கொண்டது. இதுல இருக்கிற துகள்களுடைய அடிப்படையில துகள்கள் இருக்கா இல்லையா, கிரானுலாஸ் இருக்கா இல்லையான்ற அடிப்படையில இரண்டு வகையா வகைப்படுத்துறாங்க. சரிங்களா? அப்படி வகைப்படுத்தும் போதுதான் நியூட்ரோஃபில், ஈசினோஃபில், பேசோஃபில் இது மாதிரி ஒன் பை ஒன்னா அதிகப்படியான வகைப்பாடுகள் இதுல இருக்கு. அதுல இந்த நியூட்ரோஃபில்ன்றது என்ன பார்க்கும்போது மனிதனுக்கு அதிகப்படியான வீக்கமோ அல்லது நோய் தொற்றோ ஏற்பட்ட அந்த நியூட்ரோஃபிலின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படும். ஈசினோஃபில்ன்றது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவனுக்கு ஃபாரின் பார்ட்டிகல்ஸால எதனாவது உபாதைகள் ஏற்படுது, அலர்ஜி எதனா ஏற்படுது, அப்படி இல்லை எதனா ஒரு விஷப்பூச்சி கடிச்சிருக்கு அப்படின்னா அந்த டீடாக்சிஃபிகேஷன் இல்லை இன்டேக் லைட்டாக, அதாவது ரொம்பலாம் ஆகாது, ஓரளவுக்கு டீடாக் நச்சு முறிவை ஏற்படுத்துறதுல முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு இது இந்த ஈசினோஃபில். பேசோஃபில்ன்றது எதனா வீக்கம் ஏற்படுதுன்னா அந்த வீக்கம் ஏற்படுறதுக்குன்னு ஒரு ஃப்ளூயிடு தேவைப்படுது இல்லையா, திரவம். அந்த திரவத்தை சுரக்கிறது தான் இதனுடைய முக்கிய வேலையா பார்க்கப்படுது. இந்த ரத்த வெள்ளை அணுக்கள்ல இந்த மூணும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுக்கடுத்து ஆஹ் பேசோஃபில் வரையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கடுத்து மோனோசைட் அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மோனோசைட்டை வந்து விழுங்கு செல் அப்படின்னு பாக்டீரியாவை விழுங்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதால இதை மோனோசைட் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? சரி, அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஆஹ் வெள்ளை அணுக்களை பார்த்தாச்சு, ரத்த தட்டுக்களை நம்ம பார்க்குறோம். ரத்த தட்டுக்கள் எதுக்கு அதிக அளவுல யூஸ் ஆகுது? ஆஹ் ரத்த முறைதலை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ரத்த தட்டுக்கள் அதிக அளவுல யூஸ் ஆகுது. இது இல்லாம இன்னும் கூடுதல் தகவலை நம்ம பார்த்துடலாம். ரத்தத்தை பற்றிய அறிவியல் பிரிவு என்ன அப்படின்னா ஹெமட்டாலஜி. அதுக்கடுத்து ரத்தம் ஓட்டம் தொடர்பான நோய்கள், பிளட் சர்க்குலேஷன் ரிலேட்டடா எதனா நோய்கள் இருக்கு அப்படின்னா அதை பத்தின படிப்பு என்ன அப்படின்னா ஆஞ்சியாலஜி. ரத்தம் சுழற்சி, ரத்த பண்புகள், ரத்தம் செயல்படும் விதம் இவற்றை எல்லாத்தையுமே விவரித்தவர் யாருன்னா இந்த வில்லியம் ஹார்வி. இது மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ரத்தம் வகைகளை கண்டறிந்தவரை நம்ம பார்க்கிறோம். இந்த காரல் லேன் ஸ்டீனர் என்பவர் எந்தெந்த வகையை கண்டுபிடிச்சிருக்கிறாருன்னா ஏ பி ஓன்ற வகையை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அடுத்து ஏபி வகையை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா காஸ்டிலோ என்பவரால ஏபி ரத்த வகை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து உலகில் அதிகமாக உள்ள ரத்த வகை என்ன பிளட் குரூப்பு ரொம்ப மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஓ வகை வந்து அதிக அளவில் இருக்கு. ரொம்ப ரேரான பிளட் குரூப் எதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது போல உலகின் மிக குறைவாக உள்ள ரத்த வகை வந்து ஏபி. அடுத்து ஆர்ஹெச் காரணியை வந்து கண்டறிந்தவர் யார்? ரத்தத்தில் இருக்கிற அந்த ஆர்ஹெச் காரணியை கண்டறிந்தவர் காரல் லேண்ட் ஸ்டீனர் என்பவரால் தான். ஆர்ஹெச் காரணியை கண்டறிய பயன்படுத்திய விலங்கு, எந்த விலங்கு வந்து அந்த ஆர்ஹெச் காரணியை பயன்படுத்தினாக்கா குரங்கு. அதடுத்து ஓ வகை ரத்தம் என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்குமே அதை கொடுக்கலாம் இல்லையா, அதனால அதுக்கு என்ன பேருனா முழு நிறை கொடையாளர்னு நம்ம சொல்றாங்க. அடுத்து உலகளாவிய தானம் கொடுப்பவர்னு அதுக்கு இன்னொரு பெயர் இருக்கு. அடுத்து ஏபி வகை ரத்தத்தை முழு நிறை பெறுநர்னு சொல்றாங்க. உலகளாவிய ரத்தம் ஏற்பவர்னு அதுக்கு கூடுதலான பெயர் வந்து இருக்கு.
அதடுத்து ரத்த தானத்தின் போது ரத்தம் உறைதலை, ரத்த தானம் வந்து கொடுக்குறாங்கனாக்கா அது ரத்தம் வந்து கட்டி கட்டாம அப்படியே இருக்கணும். அப்பதான் மற்றவருக்கு வந்து செலுத்த முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்படி அப்படியே இருக்கிறதுக்கு அதுல என்ன பயன்படுத்துறாங்க? ரத்த தானத்தின் போது ரத்தம் உறைதலை தடுக்க சேர்க்கப்படும் அந்த வேதிப்பொருள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சோடியம் சிட்ரேட் உப்பு நம்பர் ஒன். அதடுத்து பார்க்கும்போது அலுமினியம் ஆக்சலேட் உப்பு, பொட்டாசியம் ஆக்சலேட் உப்பு. இதுதான் ரத்தம் உறைதலை வந்து தடுக்கிறதுக்காக ரத்த தானத்தின் போது சேர்க்கப்படுறதா இருக்கு. அத்தகைய இந்த ரத்தம் அமிலமா காரமா என்ற அமைப்புல பிஹெச் மதிப்புல நம்ம பார்க்கும்போது ரத்தத்தினுடைய சுவை பார்த்தா உப்புத்தன்மை கொண்டது. அதனுடைய பிஹெச் மதிப்பு சரிங்களா ஏழு புள்ளி மூணு ஐந்துல இருந்து ஏழு புள்ளி நான்கு ஐந்து. சரி சார், இந்த பிஹெச் ஸ்கேலை யாரு தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல எஸ்பிஎல் சாரன்சன் என்பவரால கண்டுபிடிக்கப்பட்டது தான் அந்த பிஹெச் ஸ்கேலு. ஜீரோ முதற்கொண்டு பதினாலு வகை ஆஹ் பதினாலு என்ற வரை அளவுகளை வந்து உள்ளடக்குனதான் நம்ம பார்க்குறோம். இதுல ஏழு என்பது வந்து நடுநிலை தன்மை கொண்டதாகும், அதற்கு உள்ள இருக்கிறது அமிலத்தன்மையாகும், அதற்கு அடுத்து வரக்கூடிய காரத்தன்மையாகவும் நம்ம பார்க்கப்படுது. ஆசிட் பேஸ்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதடுத்து நம்மளுடைய சர்க்கரையினுடைய நோயாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த சர்க்கரை நோயாளிகள் அதி அதிக அளவுல என்னென்ன பிரிவா வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இது ஏன் சார் இங்க கொடுக்குறீங்க? ரத்தத்துல இன்சுலின் அளவு குறையும் போது ஏற்படுற ஒரு நோய் தான் இந்த சர்க்கரை நோய், நீரிழிவு நோய். இந்த குறைபாடு ஒவ்வொரு அறிகுறிகளுடன் கூடிய நோயாளிகளுக்கு தனித்தனியா வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட், அடிக்கடி சிறுநீர் கழிச்சுட்டே இருக்காங்க சார் அந்த பேஷண்ட் அப்படின்னா அந்த குறைபாடு என்ன சொல்றாங்க? பாலி யூரியா. அடிக்கடி தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கு சார் அப்படின்னா அதை வந்து பாலி டிப்சியான்றாங்க. அடிக்கடி பசி எடுத்துக்கொண்டே இருக்கு அப்படின்னா பாலி பேஜியான்றாங்க. அதே போல அவங்களுடைய சிறுநீர் டெஸ்ட், அதாவது யூரின் சாம்பிள் டெஸ்ட் பார்க்கும்போது அதிகப்படியான குளுக்கோஸ் அதில் காணப்பட்டுச்சுன்னா கிளைகோஸ் யூரியா என்ற ஒரு பெயர் வந்து அந்த தனியான செக்ஷன் சொல்றாங்க. அதுக்கடுத்து ஹைப்பர் கிளைசிமியா என்பது ரத்தத்துல சர்க்கரை அளவு ரொம்ப அதிக அளவுல இருக்கும், அவங்களதான் ஹைப்பர் கிளைசிமியா என்ற ஒரு வகைப்படுத்தல வகைப்படுத்துறாங்க. இதுல இருந்து கேள்விகள் அதிகப்படியா கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு உண்டான ஃபார்ட்டி ஒன் ரோந்து வாகனம் சீரியஸ் உங்களுக்கு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் நம்புறோம். ஸோ thanks for வாட்சிங் this video. நன்றி.